மூன்றாவது செய்தியாக, கான்ட்ராக்டர்ஸ்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே ஒரு முதன்மை நிலை கான்ட்ராக்டர், இரண்டாம் நிலை கான்ட்ராக்டர்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் அப்ரூவ்டு கான்ட்ராக்டர்ஸ் இருப்பாங்க. அவர்கள் ஏற்கனவே அந்த தொழிலில் வந்து தலை சிறந்து விளங்கக்கூடியவர்களாக அல்லது பல அனுபவம் உள்ளவர்களாக அரசு ஒப்புதல் பெற்ற கான்ட்ராக்டர்ஸ் இருப்பாங்க. இப்போ செய்தி என்ன அப்படின்னா, திமுகவின் மூத்த அமைச்சர் பெரிய கருப்பன் அவரிடம் பர்சனல் செக்ரட்டரியாக ஒர்க் செய்யக்கூடியவர் இளங்கோன்னு பேரு. அவர் பர்சனல் செக்ரட்டரியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சிவகங்கை மாவட்டத்திற்கு கூட முக்கிய சாலைகளுக்கு, அது மதுரை கோட்டத்தில் வர்றதுனால மதுரை நெடுஞ்சாலைத்துறை கோட்டத்தில் வருது. அப்போ அவங்க ஒரு டெண்டர் கால் ஃபார் பண்ணியிருக்காங்க. சில பகுதிகளிலெல்லாம் வந்து ரோடை வந்து டெவலப் பண்ணணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கான டெண்டர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து மூத்த அமைச்சர் திமுக அமைச்சர் பெரிய கருப்பனின் உதவியாளர் அவருமே வந்து அந்த டெண்டருக்கு அப்ளை பண்ணியிருக்காரு. அவர் ஏற்கனவே அரசு ஊழிய அதிகாரியின் ஊழியராகவும் இருக்கக்கூடியவர், அரசு சம்பளமும் பெறக்கூடியவர். அவர் அப்ளை பண்ணி அந்த டெண்டர் வந்து முதன்மையாக இருக்கக்கூடிய அந்த கான்ட்ராக்டர் கிடைக்காத டெண்டர் திமுகவின் மூத்த அமைச்சரிடம் உதவியாளராக இருக்கக்கூடிய இந்த இளங்கோ என்பவருக்கு இந்த டெண்டர் கிடைச்சிருக்கு. இது குறித்து வந்து அந்த மூத்த கான்ட்ராக்டர்கள் ஒருவர் வந்து போய் மதுரை உயர்நீதிமன்றத்தை நாடியிருக்காரு. இது முறையானது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. மதுரை உயர்நீதிமன்ற கிளையும் அவர்கள் அப்ளை செய்யும் போது போதிய டாக்குமெண்ட் எதுவுமே அப்ளை பண்ணாம அவருக்கு அப்ரூவல் வழங்கியிருக்காங்க. ஸோ இதை கேன்சல் பண்றோம்னு சொல்லிட்டு மதுரை உயர்நீதிமன்ற கிளை சொல்லியிருக்கு. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
நமக்கு இந்த டெண்டர்லாம் வந்து அடிப்படையெல்லாம் தெரியாது. ஒரே ஒரு விஷயம் தெரியும். டெண்டர் பற்றி சொல்லும்போது சாதாரண மனிதன் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி கவர்மெண்ட் டெண்டர் சமயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நான் ஒரு டெண்டர் போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் இந்தந்த மாதிரி ஸ்பெசிஃபிகேஷன் போடுவேன், இந்த மாதிரி இது ஒரு குறிப்பிட்ட இது சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி பண்ணுறதுக்கு இதெல்லாம் ஃபுல்லாக எழுதி ரெக்குயர்மெண்ட் முழுக்க எழுதிட்டு இதுக்கு வந்து இவ்வளோ கொட்டேஷன் அப்படின்னு நான் வந்து கொட்டேஷன் கொடுப்பேன். ஒரு 50 லட்சம் வச்சுக்கோங்களேன், சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்புறம் நான் என்ன சொன்னேன், பாஸ்கரை கூப்பிட்டு, பாஸ்கர் பாஸ்கர் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதே கொட்டேஷன் அப்படியே உங்களுக்கு அனுப்புகிறேன், இதில் வந்து எல்லாத்தையும் அப்படியே பண்ணிவிட்டு கடைசி மந்த்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், 80 லட்சம் நீங்கள் ஒரு ஹைகோர்ட் ஒன்று கொடுத்துருங்க. நீங்களே எங்கள் ஆள் தான், ஆனால் நீங்கள் இப்படி ஹைகோர்ட் கொடுப்பீங்க. நான் இன்னொருத்தரை கூப்பிட்டு அதே போல் ஒரு 3 பேர் நானே செட்டப் பண்ணி எல்லா கொட்டை டெண்டர் கொடுக்க வைக்கிறது. அதில் எது லோ எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. அப்போ பிட்டிங் லோ லோ கொட்டை என்ன அதை கொடுத்துருவாங்க.
லோ
இதுதான் வந்து டெண்டரில் நடக்கக்கூடிய ஒரு முறைகேடுன்னு எனக்கு பாலப்பாடம் ஒருத்தர் சொல்லி கொடுத்தார், ABCD. இன்னும் அதில் நிறையா இருக்குது படிக்க வேண்டியது, அதெல்லாம் நமக்கு தெரியாது, சொல்கிறேன். இது வந்து சாதாரணமாக நடக்கக்கூடியது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இந்த டெண்டர் எடுக்கிறோம், ஏன் இந்த மாதிரி இப்போ பெரிய கருப்பனோட உதவியாளர் ஏன் டெண்டர் எடுக்கிறாரு? அந்த டெண்டர் எடுத்து அப்படி சாலைகள்லாம் போட்டு மக்களுக்கு சேவை செய்யணும் என்கிற ஒரு நல்ல எண்ணம்.
அப்படியா? ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்ன இன்னைக்கு பழமொழி வந்துட்டு இருக்கு, உங்களை பார்த்த உடனே பழமொழி வருது, தேன் எடுத்தவன் புறங்கையை நக்காம இருப்பானான்னு சொல்லுவாங்க.
பழமொழியா வந்துட்டு இருக்கு.
இந்த தேன் எடுத்து புறங்கையை நக்கிறது இல்லை, தேன்லேயே பாதிய குடிச்சிடுறாங்க. அதான் நிலைமை. இந்த மழைநீர் வடிகாலுக்காக பணிகள் மேற்கொள்ளப்பட்டது சென்னையில். நான் சென்னையில் பார்த்து சொல்கிறேன், பல இடங்கள்ல அதை பற்றிய செய்திகளும் வந்திருந்தது. அந்த ஏற்கனவே உள்ள மழைநீர் போகக்கூடிய கால்வாயை ஆழப்படுத்துவதற்கான டெண்டர். அப்போ ஏற்கனவே 5 அடி இருக்குன்னா 6 அடி பண்ணணும். அப்போ பல இடங்கள்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆழப்படுத்தாமல் ஒரு அடி உயரப்படுத்தி விட்டார்கள். வேலை ஈஸி, ஆனால் டெண்டர் கோட் பண்ண அதே அமௌண்ட்டு. இப்படி ஏதோ ஒரு வகையில் பொதுமக்களுக்கு போகக்கூடிய டெண்டர் மூலமாக போகக்கூடிய அந்த பயன் குறைக்கப்பட்டு முறைகேடாக பணத்தை தங்களுடைய பாக்கெட்டில் போட்டுக்கொள்வதற்காக தான் இந்த இவ்வளோ உந்து முந்தல்றதெல்லாம் இதுதான் காரணம். ஒரு சின்ன உதாரணம் நான் பார்த்தது. ஆகவே சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரசு ஊழியரோ அரசு ஊழியருக்கு பினாமியோ இவங்க யாருமே அந்த டெண்டரில் பங்கு இது பண்ண முடியாது. ரூல்ஸே அப்படி தான் இருக்கும். அதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கும். அதில் கையெழுத்து போட்டு தான் அவங்க உள்ளே இது பண்ண டெண்டருக்கே அப்ளை பண்ண முடியும். அப்படி இருந்தும் கூட வெளிப்படையாக வந்து ஒரு அரசு அமைச்சருடைய உதவியாளருக்கு இருந்து கொண்டு அரசு சம்பளம் வாங்கக்கூடிய ஒருத்தர் தெளிவாக இந்த மாதிரி தைரியமாக டெண்டர் போட்டிருக்கார் என்று சொன்னால் என்ன நமக்கு தெளிவாக புரியுதுன்னா,
போட்டது மட்டும் இல்லை, அவருக்கு தான் அப்ரூவலும் ஆயிருக்கு.
இல்லை ரெண்டு விஷயம். இப்போ போட்டிருக்காருன்னா யார் என்ன கேட்கறது, யார் ஆட்சி, யார் ஆட்சி,
அம்மாச்சி
நம்ம ஆட்சி, யார் கேட்ட முடியும் என்கிற ஒரு திமிர்த்தனம் இருந்திருக்கிறது. ஒன்று. ரெண்டாவது, என்னப்பா அப்படி போட்டிருக்காங்க கேட்க முடியுங்களா, இல்லை பெரிய இடத்த சமாச்சாரம் என்கிற அச்ச உணர்வு அதிகாரிகளை கட்டி போடுகிறது. அப்ப எந்த அளவுக்கு வந்து டோட்டல் சிஸ்டம் முழுக்க மோசமா இருக்கிறது என்பதற்கு இந்த ஒரு செய்தி ஒரு பெரிய உதாரணம். எல்லாமே இதுல அடக்கம். இந்த ஒரு செய்தியை பார்த்து அந்த செய்தியை பிரிச்சு பிரிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரிஞ்சு போயிடும். இந்த அளவுக்கு மோசமாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ஊழல் எங்கெல்லாம் போய் கொண்டிருப்ப ஆழப்படுத்துறது உயரப்படுத்துறது சொன்னேன் வரிசையா அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆவின் ஊழல் முதல் முதல்ல அண்ணாமலை ஆரம்பிச்சார். அப்புறம் வரிசையா போய்கொண்டே இருந்தது. நிலக்கரியே காணோன்ட்டாங்க. டன் டன்னா அடி கொஞ்சம் நிலக்கரியே மாயம், எப்படி மாயமாச்சோ தெரியல. அந்த பிஜிஆர் ஊழல் முறைகேடு. அப்புறம் ரேஷன் கடையில உள்ள முருகுதையாங்கிற பாட்டு மாதிரி வெள்ள முருகுதையான்னு மாறி போச்சு. ரேஷன் கொள்முதல்ல ஊழல், ஊழல் நடக்காத இடமே கிடையாது. மணல் கொள்ளை. இப்ப எல்லாம் போய் இப்ப டெண்டர்ல அதாவது ஏதாவது ஒரு இதை எடுத்தோம்னா இந்த திமுக ஆட்சியில ஊழல் நடக்காத இடமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஊழல் வந்து தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய காட்சி நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். இதுதான் இன்னைக்கு நிலைமை.
பாருங்க, ஒரு செய்தி நான் பார்த்தேன், அது நீங்கள் செய்திகள் நீங்கள் எடுப்பீங்கன்னு நினச்சேன், எடுக்கலை. ஏன்னா இன்றைக்கி 5 செய்திகள் ஆயிடுச்சு, இன்றைக்கு அந்த செய்தி வந்திருக்கிறது. அந்த போதைப் பொருள் மருந்து கடத்துகிறாங்க இல்லையா, அந்த கடத்தக்கூடியவங்களை வந்து பிடிக்கிறாங்க. அந்த பிடிச்சவங்களை என்ன பண்ணுவாங்க, கேஸ் போட்டு உள்ளே தள்ளுவாங்க. அந்த கன்விக்ஷன் ரேட் அது இந்தியா முழுக்க பார்க்கும்போது 78% 80% இருக்கு. 100 பேரை பிடிச்சாங்கன்னா 78லேருந்து 80 பேரை வந்து உள்ளே தள்ளிடுறாங்க. தமிழகத்தில் 19 பேர் தான், 19% தான் கன்விக்ஷன் ரேட். அப்போ என்ன அர்த்தம்? பிடிப்பவர்கள் விடுவிக்கப்படுகிறார்கள். இது ரெண்டு வகையாக பார்க்கலாம். ஒன்று, உங்களை எனக்கு பிடிக்காதுன்னா கஞ்சா கேஸ் போட்டுருவேன், அது ஒன்று இருக்கு இல்லை இங்கே. அது திராவிட மாடலுடைய தொடர் கதை. அது அப்ப இருந்து இதுக்கு முன்னாலேருந்து அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
அதாவது ஆட்சியாளர்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அவர்கள் மேல கஞ்சா கேஸை போட்டுறது.
பிடிக்கலாம் கஞ்சா கேஸ், கஞ்சா கேஸ்
நிஜமாவே கஞ்சா கேஸ்ல பிடிபடுறவங்கள எதையாவது வாங்கிட்டு விட்டுறாங்கன்னு சொல்றீங்க.
விட்டுறது. அப்ப என்னன்னா, உண்மையிலேயே கஞ்சா கடத்தவன் மேல ஒரு பரிதாப உணர்ச்சி உங்களுக்கு எனக்கு ஏற்படும். பாவப்பா இதோ அப்பாவி போட்டிருக்கு, கஞ்சா கேஸ் போட்டாங்க என்று நினைக்கும் அளவுக்கு இதை வந்து நீர்த்து போக செய்திருக்கிறார்கள். அப்ப இந்த லோயஸ்ட் கன்விக்ஷன் ரேட்னா என்ன அர்த்தம்? இப்படி ஒரு அர்த்தம் இருக்கு இல்லையா? ஆகவே இந்த செய்திகளை உன்னிப்பாக கூர்ந்து கவனித்தோம் என்று சொன்னால், இந்த அரசை போல சாதுரியமாக கொள்ளையடிக்கூடிய அரசு நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஊழல். நாம் ஆராய்ச்சி பண்ணி நாம் PhD பட்டம் தான் வாங்கணும். ஆகவே இந்த அளவுக்கு மோசமான ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது என்பதற்கு இந்த ஒரு செய்தி அத்தாட்சி. அடுத்து வந்து ஏப்ரல் 19
ஜனநாயக திருவிழா.
திருவிழா நடக்க இருக்கிறது. ஆகவே மக்கள் இதை புரிந்து கொண்டு தங்களுடைய தீர்ப்பினை, சரியான தீர்ப்பினை அன்று வழங்குவார்கள் என்று சொல்லி அந்த எதிர்பார்ப்போடு இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன்.